Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை எப்படி reuse பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். பழைய ஒரு கிழிஞ்ச ஒரு ஷர்ட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த சட்டையோட கைப்பகுதியில் முக்கால் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சட்டை இல்லை அப்படின்னா ஃபுல் ஹேண்டு உங்ககிட்ட டாப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற கை பீஸை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி வந்துட்டு இதை திருப்பி எடுத்துக்கிறேன். திருப்பி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த எண்டு பகுதியை வந்து குட்டி குட்டி மடிப்பாக மடித்து எடுத்துக்கலாம். நான் மடிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. இனி இதில் ரப்பர் பேண்ட் தான் போட்டு விட போகிறோம். ரப்பர் பேண்ட் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இல்லை அப்படின்னா கை நூல் போட்டு 2-3 தடவை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மிஷின் இருக்குது அப்படின்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இதை நல்லா பக்கத்துக்கு திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி கிடச்சிருக்கு. இனி வந்துட்டு இந்த ஷர்ட்லேருந்து இன்னொரு சின்ன ஒரு பீஸ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து இந்த பீஸை மூணாக மடக்கி கயிறு மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மிஷின் இல்லை அப்படின்னா கை நூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்துட்டு இதை ரெண்டாக மடக்கிட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு இந்த பையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கயிறு மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கே சூப்பரான ஒரு பை ரெடி ஆயிடுச்சு. இந்த பையை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் வைக்கிற பையாக தான் யூஸ் பண்ணுறோம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்குமே. நம்ம கையில் பாட்டிலை தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக இதே மாதிரி பையில் போட்டு வச்சோம்னா நமக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வேஸ்ட் மெட்டீரியலை தான் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பையை பாட்டில் வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நாம் அதிகமாக யூஸ் பண்ணுற இந்த கொடையை கூட இந்த பையில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம எங்கேயாவது போகும்போது நார்மலாக கையில் வச்சுருக்கிறது பதிலாக இதே மாதிரி ஒரு பேக் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பழைய ஒரு நைட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த நைட்டியில் கைப்பகுதிக்கு மேலே இருக்கிற அவ்வளோ பீஸையும் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பீஸை தனியாக எடுத்துக்கிறேன். இதை வந்துட்டு ரெண்டு சைடுமே மடக்கிட்டு மூணாக மடித்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு சைஸில் நமக்கு கிடச்சிருக்கு. இனி இதை 4 பக்கமுமே ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ரவுண்டாக வளைச்சி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். நீளமாகவும் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மேட்டு மாதிரி கிடச்சிருக்கு. இதை வந்துட்டு நம்ம கிச்சனில் தண்ணி கீழே விழுற இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பாத்ரூம் டோர் பக்கத்தில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய கிழிஞ்சு போன நைட்டியில் ஒரு மேட் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டி பீஸ்லேருந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு பீஸு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பீஸை பார்த்தீங்கன்னா நீளமாக வச்சுட்டு கீழ் பீஸை ரெண்டாக மடக்கி போட்டிருக்கேன். மேலே வந்துட்டு ஒரு மடக்கு மடக்கி போட்டிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் வச்சு அதுக்குள்ளாடி இந்த பீஸ் வர மாதிரி ஹேங்கர் வந்து உள்ளாடி இருக்கிற மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இனி கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு சென்டர்லேயுமே ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு ரெண்டு பை மாதிரி கிடச்சிருக்கு. இதை வந்துட்டு குட்டீஸுக்கான பென், பென்சில், ரப்பர் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பாத்ரூமில் நீங்கள் வந்து ப்ரஷ், கோல்கேட் போட்டு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி வேஸ்ட் கிளாத்தை எப்படி யூஸ் பண்ணலான்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். தையல் மிஷின் இல்லாமலேயே டோர் மேட் எப்படி பண்ணலாம், old cloth reuse ideas நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் பழைய வீடியோஸ்க்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.